TVS XL 100 heavy duty 2025 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தலாங்க. வண்டி engine CC 99.7 CC, maximum power 4.3 BHP, 6000 RPM, maximum torque வந்து 6.5 NM, 3500 RPM. Top speed வந்து 58 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. பிரேக்கிங் சிஸ்டம் வந்து எஸ்பிடி டைப்புங்க. பிரேக்கு வந்து ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக்கு. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஹைட்ராலிக் ஸ்ப்ரிங் டைப்புங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து ஸ்விங் ஏஆர்எம் வந்து ஹைட்ராலிக் சாக் அப்சருங்க. ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி வந்து 3 வருஷம் கொடுக்குறாங்க. கிலோமீட்டர் வந்து 36,000 கிலோமீட்டர் வரைக்கும். நீங்கள் வந்து கம்பெனி சர்வீஸை எத்தனை கிலோமீட்டருக்குள்ளே விடணும்னா, ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து 500லேருந்து 750 கிலோமீட்டருக்குள்ளே 30 நாளுக்குள்ளே. ரெண்டாவது சர்வீஸ் வந்து 2500 கிலோமீட்டர்லேருந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும் 90 நாளுக்குள்ளே. மூணாவது சர்வீஸ் வந்து 5000 கிலோமீட்டர்லேருந்து 6000 கிலோமீட்டர் வரைக்கும் 180 நாளுக்குள்ளே. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கன்சோல் வந்து அன்லாக் டைப்பு. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது. சாரி கார்டு இருக்குது. TVS XL 100 heavy duty 2025 புது வண்டி ரேட்டுங்க. Ex-showroom, RTO charges, extra fitting, insurance எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 81,185 ரூபா வருங்க. அடுத்து நீங்கள் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் இனிஷியல் அமௌண்ட்டு 15,000 ரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் வந்து மாதமான 24 மாதம் மாதம் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி எவ்வளோ அமௌண்ட் வரும்னா 3750 ரூபா வருங்க. 24 மாதம் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா. நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா, Aadhaar card original, PAN card, EB bill, bank passbook front page photo, bank statement 3 மாதம் ஸ்டேட்மெண்ட்டு, 6 ஃபோட்டோ, டிரைவிங் லைசன்ஸ். நம்ம சேனல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து வீடியோ வந்து டெய்லி எனக்கு போடணுன்னு ஒரு ஆசை வரும் எனக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.